மக்களோடும் தெய்வத்தோடும் தான் கூட்டணி என்று சொல்லி வந்த விஜயகாந்தின் தேமுதிக இந்த தேர்தலில் திமுக பக்கமா அதிமுக பக்கமா என்பதுதான் இன்றைய தேதிக்கு அரசியல் அரங்கில் விவாதமாக இருக்கிறது. கட்சிகளின் நிலைப்பாடுகளை தனிநபர்கள் முடிவு செய்ய முடியாது. ஜனநாயக அமைப்புகளான பொதுக்குழு, செயற்குழுதான் முடிவு செய்கிறது என்பது கேட்பதற்கு நன்றாக இருந்தாலும் தேமுதிகவில் தனிநபர் முடிவுகள், அதிலும் விஜயகாந்தின் குடும்பத்துக்குள் இருக்கும் தனிநபர்களின் முடிவுகளே கூட்டணி கணக்குகளை தீர்மானிப்பதாக இருக்கின்றன. சென்னை சாலிகிராமத்தில் இருக்கும் விஜயகாந்தின் வீடு தேடி திமுக தலைவர் போனதற்கு பிறகு சூழல்கள் மெல்ல மாறி வருகின்றன. உண்மையிலேயே முன்னாள் காங்கிரஸ் தலைவர் திருநாவுக்கரசர் ஆரம்பித்து வைத்த ஆபரேஷன் தான். நேற்று விஜயகாந்தை சந்தித்த திருநாவுக்கரசர் அரசியல் தான் பேசினேன் என்று சொல்லி நல்ல முடிவு எடுக்குமாறு தேமுதிகவுக்கு ஓபனாக அழைப்பு விடுத்துவிட்டு போனார். விஜயகாந்த் சந்திப்பு பற்றி ஸ்டாலினிடம் பேசிய அரசர், அவங்க டைலமால இருக்காங்க, நீங்க ஒருவேளை போய் பாத்தீங்கன்னா எதுவும் அதிசயம் நடக்க வாய்ப்பு இருக்கு, அரசியல்ல முற்பகலுக்கும் பிற்பகலுக்கும் இடையில நிறைய மாற்றம் வருமே என்று சொல்லியிருக்கிறார். இதன் பிறகு ஸ்டாலினும் தனக்கு நெருக்கமான சிலருடன் ஆலோசித்திருக்கிறார். ஏற்கனவே பாமக அல்லது தேமுதிகவை கூட்டணிக்குள் வைப்பது என்று திமுகவுக்குள் பேசப்பட்டது. இப்போது அரசரும் இப்படி சொல்வதால் விஜயகாந்த் வீட்டுக்கு போக தயாரானார் ஸ்டாலின். இந்த தகவல் திமுக நிர்வாகிகள் மூலம் சொல்லப்பட்டதும் விஜயகாந்த் வீடு பரபரப்பானது.
அது மாதிரி அரசியல் பேசுவதற்காக நான் வரல. உடல்நலத்தை பற்றி விசாரிப்பதற்காக ஒரு மனிதாபிமான உணர்வோடு நான் அவரை சந்தித்தேனே தவிர நீங்கள் எதிர்பார்ப்பதைப் போல அந்த சந்திப்பு இல்லை.
விஜயகாந்த் வீட்டு வாசலில் நின்று இது அரசியல் சந்திப்பு அல்ல என்று ஸ்டாலின் சொன்னாலும் தேர்தல் நேரத்தில் நகம் வெட்டி போட்டாலும் அது அரசியல் தான் என்றார் ஒரு திமுக சீனியர். அதாவது ஸ்டாலின் தேமுதிக தானாக முன்வந்து தன்னிடம் கூட்டணி வேண்டுகோள் வைக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த நிலையில்தான் தேமுதிகவின் கூட்டணி வியூகங்கள் விஜயகாந்தின் மச்சான் சுதீஷிடமிருந்து இப்போது மூத்த மகன் விஜய பிரபாகரனின் கைக்கு போயிருக்கிறது என்கிறார்கள். vijaya prabhakaran ஏற்கனவே தேமுதிகவில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறார். அண்மையில் அவர் சென்ற கூட்டங்களில் எல்லாம் தேமுதிகவினர் திரள்கிறார்கள். vijayakanth பிரச்சார களத்துக்கு வராத குறையை பிரபாகரன் நிச்சயம் போக்குவார் என்று ஸ்டாலினிடம் சில திமுகவினர் சொல்லியிருக்கிறார்கள். வீட்டுக்கு ஸ்டாலின் வந்து சென்ற பிறகு இதுவரைக்கும் வெளியே வராத தேமுதிகவினர் எல்லாம் பிரபாகரனிடம் வந்து ஸ்டாலின் வந்துட்டு போயிருக்காரே என்று கேட்க தொடங்கியிருக்கிறார்களாம். அவர்களிடம் கவலைப்படாதீங்க, நல்லதே நடக்கும் என்று சொல்லி இருக்கிறார் பிரபாகரன். பாஜக அதிமுகவினரோடு கடந்த ஒரு மாதத்துக்கும் மேலாக பேசி வருகிறார் சுதீஷ்.
இப்ப கூட்டணி சம்பந்தமா பாத்தீங்கன்னாக்கா நாங்க எல்லா கட்சியோடும் பேசிக் கொண்டிருக்கோம். எங்க தலைவர் வந்த உடனே எங்களுடைய குழு சார்பில் அந்த அறிக்கையை நாங்கள் தலைவருக்கு ஒப்படைப்போம். தலைவர் அவர்கள் விரைவில் அறிவிப்பார்.
சார், அதாவது நீங்கள் வந்து பாஜகவுடன் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சொல்லிட்டு இருக்காங்க, இது உண்மையா?
நம்ம பேசிட்டு தான் இருக்கோம். பிஜேபி பேசிக்கிறோம், மத்தவங்க கூட பேசிட்டு தான் இருக்கோம், எல்லாரோட பேசிட்டு தான் இருக்கோம்.
ஆனால் அவரால் கூட்டணியை இறுதி செய்ய முடியவில்லை. இப்போது விஜயகாந்தின் மகன் பிரபாகரன் திமுக கூட்டணியில் தேமுதிகவை கொண்டு வர தீவிரமாக சில வேலைகளை செய்து கொண்டிருக்கிறாராம். இது மட்டும் ஜெயித்துவிட்டால் கட்சிகள் தனக்கு எளிதில் செல்வாக்கு உயரும் என்று கணக்கு போடுகிறாராம் கேப்டன் மகன். கூட்டணி வியூகம் இப்போது மச்சானிடமிருந்து மகனுக்கு போயிருக்கிறது.
Minnambalam YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.